Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பொருளை வச்சு ஒட்டுமொத்த வெள்ளை முடியும் நல்லா வந்து கருப்பாக்கக்கூடிய ஒரு hair dye தான் இன்றைக்கி ஒரு சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் ரெடி பண்ணி அப்ளை பண்ண செகண்டில் எவ்வளோ ஒரு வெள்ளை முடி இருந்தாலும் கருப்பாகும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டாக செம்மையாக ரிசல்ட் தரக்கூடிய ஒரு பொருளை சேர்த்து தான் இன்றைக்கி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, கலர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், சும்மா அப்படியே மை மாதிரி வந்து பிடிச்சிக்குங்க. இதில் நம்ம ஒரு ஆயில் சேர்க்கல, எதுவும் சேர்க்கல. நம்ம சேர்த்துருக்கிற அந்த பொருள் அந்த மாதிரி இந்த மாதிரி வந்து பிடிச்சிக்கும். நீங்கள் நல்லா முடியல ஒரு மணி நேரம் மட்டும் தடவிட்டு அதுக்கு அடுத்து வந்து நீங்கள் நார்மல் தண்ணியில் அலசுனீங்க அப்படின்னா இது வந்து நீங்கள் கலரே போகாது. நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசல்ட்டும் நீங்கள் நினச்சது போல் ஒட்டுமொத்த வெள்ளை முடியும் நல்லா கருப்பாகும். அது மட்டும் இல்லாமல் இது எல்லா வயதினரும் யூஸ் பண்ணுறக்கூடிய ஒரு ஆயுர்வேத hair dye ன்னு கூட சொல்லலாம். செம்ம மூலிகை இது. அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ முடிச்சுட்டு இந்த hair dye நீங்கள் உடனே அப்ளை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லியிருப்பாங்க. நான் இன்றைக்கி சொல்கிற மெத்தடில் நீங்கள் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே கமெண்ட்ஸ் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ரிசல்ட்டு ஓகேவாக இருக்குது. இப்போது இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், என்னென்ன பொருளெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து நரைமுடி பிரச்சனைக்கு பர்மனெண்ட்டாக வந்து எங்களுக்கு ரெடி ஆகிற மாதிரி ஏதாவது hair dye வந்து சொல்லுங்கக்கா இயற்கையாக அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இந்த மாதிரி வந்து இன்றைக்கி சூப்பரான வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நல்லா வந்து ஒரு இயற்கையான முறையில் ஒரு hair dye வந்து ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம hair dye வந்து கலக்கிறதுக்கு மெயினாக வந்து இந்த டீ தூள் தண்ணி வேணும். நல்லா ஒரு டீ பவுட்ரு வந்து ஒரு 3 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணியில் இந்த மாதிரி டிக்காசன் நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஓகேங்களா? நல்லா ஒரு திக்னஸ் வர வரைக்கும் நல்லா கொதிக்கணும். சிம்மில் போட்டுருங்க. இப்போது இந்த டை பவுட்ரு வந்து நம்ம என்னென்ன அப்படிங்கிறத ரெடி பண்ணி பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. முடிஞ்சால் இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. நான் இரும்பு கடாய் இல்லாதனால இன்றைக்கி வீட்டில் இருக்கிற பாத்திரத்தில் சரி பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் பொடி, நெல்லிக்காய் வத்தல் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு வத்தல் கிடைக்கல, அதனால் பொடி யூஸ் பண்ணுறேன் நான். நெல்லிக்காய் பொடி வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அடுத்து இதோட நம்ம டீத்தூள் ஒரு 3-4 டீஸ்பூன் அளவுக்கு, இந்த டீஸ்பூனில் ஒரு 4 ஸ்பூன் வந்து டீத்தூள் போட்டுக்கலாம். பிளாக் டீத்தூள் கிடைக்கும், கண்டிப்பாக வாங்கி இதை சேர்த்துக்கோங்க. இப்போது நான் இதில் 5 ஸ்பூன் வந்து போட்டிருக்கேன். இந்த டீஸ்பூனில் 4 டீஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுட்ரு. இது நம்ம ரெடி பண்ணி வச்சு டப்பியில் போட்டு வச்சுக்கலாங்க, ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து நம்ம வந்து அப்ளை பண்ணுறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம கலந்துக்கலாம். இப்போ இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. பற்ற வச்சுட்டு ஒரு அளவுக்கு சிம்மில் போட்டுக்கோங்க, ரொம்ப கையில் வைக்க வேணாம். நார்மலாக வச்சுட்டு நல்லா வந்து ஒரு கருகிற அளவுக்கு வந்து நம்ம வறுத்தெடுக்க போகிறோம்.
இரும்பு கடாயாக இருந்தால் நல்லா பெட்டராக இருக்கும். நம்ம இல்லாத பட்சத்துக்கு நான் இந்த பாத்திரத்தில் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இது நல்லா வந்து பார்த்திங்கன்னா புகை வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுக்கணும். நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து ஒரு அளவுக்கு வறுபட்டதுக்கப்புறம் நம்ம வந்து மருதாணி பவுட்ரு ஒரு 2 ஸ்பூன் மருதாணி சேர்த்துக்கலாம். 4 டீஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுட்ரு சேர்த்துருக்கோம். 2 ஸ்பூன் வந்து நீங்கள் மருதாணி சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த அளவு கலர் வந்து மாறணும். சூப்பராக டீ தூளும் வந்து நெல்லிக்காய் பவுட்ரு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. மருதாணி, நெல்லிக்காய் பவுட்ரு, டீ தூள் இந்த கலரில் வர வரைக்கும் நல்லா இந்த பாருங்கள் புகை வருது பார்த்தீங்களா. நல்லா இரும்பு கடாயில் வறுத்திங்கன்னா சீக்கிரம் வறுபட்டுரும். நம்ம இந்த பாத்திரத்தினால ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்து நீங்கள் பொடி பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கீழே வச்சிடலாம். இதை நல்லா ஆற விட்டு இப்போ மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு நம்ம சலிச்சு இந்த பொடி எடுக்க போகிறோம். ஏன்னா டீ தூள் வந்து நம்ம அரைச்சி எடுத்தோம்னா உங்களுக்கு அதில் திப்பு திப்பாக ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கலரில் போட்டோம், இப்போ என்ன கலரில் இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நல்லா ஆற வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வந்து சூப்பராக ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சிக்கோங்க. சின்ன ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம வந்து போட்டாச்சு. இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சூப்பராக வந்து இங்கே பாருங்கள், டை பவுட்ரு வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இது வந்து நம்ம சலிக்க தேவையில்லை, இருந்தாலும் வந்து நம்ம பொடி போட்டதுனால ஜலிச்சோம் அப்படின்னா ஏதாவது இருந்துச்சு திப்பி திப்பியாருனா வந்துடும். ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது சலிக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நம்ம லைட்டாக போட்டு சலிச்சு பார்ப்போம். அந்த டீ தூள் மட்டும்தான் நம்ம அரைப்படணும் இல்லைங்களா? மற்றபடி நம்ம பொடி தான் சேர்த்துருக்கோம். அதனால் இது நம்ம வந்து அப்படியே கூட கலந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பாருங்கள், நைஸாகவே அரைச்சாச்சு. அதனால் இப்போ என்னென்னா நம்ம அப்படியே கலந்துக்கலாம். இதை ஸ்டோர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்து ஒரு டப்பியில் போட்டு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நம்ம வந்து இப்போ நம்ம தலைக்கு தேய்க்கிறப்ப நீங்கள் ஒவ்வொரு ஸ்பூனு முடிக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் ஹேருக்கு நான் உங்களுக்கு நேராகவே அப்ளை பண்ணி காமிக்க போகிறேன். நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, நீங்கள் அப்ளை பண்ணி காமிக்க மாட்டேங்கிறீங்கக்கா, அப்ளை பண்ணி காமிங்க, எங்களுக்கு ரிசல்ட் கரெக்டாக தெரிய மாட்டேங்குதுங்கிறீங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா 2.5 டீஸ்பூன் வந்து நான் போட்டிருக்கேன். மீதி வந்து நான் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். நீங்கள் வந்து முடிக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கலாம். இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து டீ தூள் தண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா? பாருங்கள், இந்த டீ தூள் தண்ணியை நம்ம வடிகட்டி அதில் சேர்த்துக்க போகிறோம்.
டிக்காசன் தண்ணி தாங்க சேர்த்தணும். நீங்கள் தேவையான அளவு நல்லா கலந்துக்கலாம். தலையில் அப்ளை பண்ணுற அளவுக்கு நீங்கள் டிக்காசனை வந்து பயன்படுத்திக்கலாம். இது நல்ல ஒரு சூப்பராக நேச்சுரலான ஒரு பிளாக் ஹேர் கிடைக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், சூப்பராக வந்து hair dye வந்து ரெடி பண்ணியாச்சு. இது நீங்கள் தொட்டிங்கன்னா அவ்வளோ கருப்பாக தெரியும் நம்மளுக்கு. இங்கே பாருங்கள், சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும் உடனே. நிறையா பேர் கேட்டுகிட்டே இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து நல்ல ஒரு இளநரைக்கு தலையில் தான் நம்ம வந்து ஒரு 16 வயசு பசங்க தலையில் தான் நம்ம அப்ளை பண்ணி பார்க்க போகிறோம். செம்மையாக ரிசல்ட் கிடச்சிச்சு. அதனால தான் உங்களுக்கு ட்ரை பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ வாங்க அப்ளை பண்ணி பார்த்துடலாம். இருக்குது ஒயிட் முடி, இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இதில் வந்து நம்ம அப்ளை பண்ண போகிறோம். நிறையா பேர் அப்ளை பண்ணி காமிங்க காங்குறீங்க. இந்த hair dye வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். கையிலே பண்ணல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம கொஞ்சம் ப்ரஷ்ஷில் தேய்ச்சிட்டு அப்புறம் லாஸ்ட்டாக ஃபைனலாக பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வரும். ப்ரஷ்ஷில் எவ்வளோ பிளாக்காக இருக்குது பாருங்கள். சொட்டை இல்லாமல் முடி எல்லா பக்கம் வகுந்து விட்டு நல்லா வந்து ஃபுல்லாக போட்டுருங்க. பாருங்கள், நம்ம பிளாக் போட்டதே எப்படி மாறுதுன்னு பாருங்கள். கலர் ஒயிட்டாக இருந்துச்சு, இப்போ நம்ம அதை தடவுனதுக்கப்புறம் நல்லா பிளாக் கிடைக்குது. இளநரை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இது தொடர்ந்து வந்து ஒரு 2-3 மாதத்துக்கு நீங்கள் ட்ரை பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு மாறிக்கும். ரொம்ப ஏஜ் அதிகமாக இருக்கிறவங்க இந்த கெமிக்கல் வாங்கி போடாமல் இந்த மாதிரி இயற்கையான hair dye வந்து நீங்கள் வீட்டில் செஞ்சு வச்சுக்கோங்க, அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நம்ம இருக்கிற முடி வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக நரைக்காமல் இருக்குது இல்லையா, அதுக்காக தான். பாருங்கள், நான் வந்து கையிலேயே அப்ளை பண்ணிட்டேன். ஃபுல்லாக வந்து வெள்ளை முடி ஓவர் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். குளிச்சதுக்கப்புறம் ஹேர் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபஸ்ட் டைம் போட்டதாக இருந்தால் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒயிட் ஹேர் வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். இது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். ஒரு மணி நேரம் நல்லா வெயிட் பண்ணி ஷாம்பு சோப்பு எதுவும் போடக்கூடாதுங்க. நீங்கள் வந்து இதில் நம்ம ஆயிலெல்லாம் எதுவும் சேர்க்காதனால நல்லா பளிச்சுன்னு போயிடும். குளிச்சதுக்கப்புறம் எதுவுமே சேர்க்காதீங்க. நல்லா வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்ருங்க. ஒரு மணி நேரம் கரைச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இங்கே பாருங்கள், நம்ம வந்து எவ்வளோ ஒயிட் ஹேர் இருந்துச்சு பார்த்தீங்களா? நம்ம ஒரு அரை மணி நேரம் தான் வந்து நம்ம பூசி விட்டோம். நல்லா பாருங்கள், சூப்பராகவே நல்ல ஒரு கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. நம்ம இன்னும் ஒரு டைம் போட்டோம்னா சுத்தமாகவே நல்லா கருப்பு கொடுத்துரும். நம்ம எடுக்கிறப்ப எந்த அளவுக்கு ஹேர் இருந்துச்சு இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா மாறி இருக்குன்ட்டு. நல்லாவே ஒரு யூஸாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் அப்ளை பண்ணி காமிங்கக்கா அப்படின்னு சொன்னீங்க, அதனால் நான் அப்ளை பண்ணி காமிச்சேன். நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த ஹேர் நான் அப்ளை பண்ணுறப்ப எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சூப்பராக வந்து நல்லா கலர் கிடச்சிருக்கு. நான் இன்னும் ஒரு டைம் போட்டேன் அப்படின்னா நல்லாவே பிளாக் கலர் ஆயிரும். கண்டிப்பாக இந்த கெமிக்கல் இல்லாமல் இந்த மாதிரி வீட்டில் இயற்கையாக வச்சு இந்த hair dye வந்து ரெடி பண்ணி அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் கொடுத்துக்கோங்க. வாழ்வதே சுவைக்காக. அடுத்த நல்ல ஒரு வீடியோவோடு சந்திக்கும் வரை உங்கள் சிவகாமி. நன்றி. பாய் பாய்.